இந்த திராவிட அரசியல் தலைவர்கள் அடிக்கடி ஒன்று சொல்கிறது, இம் என்றால் சிறைவாசம், ஏன் என்றால் வனவாசம் அப்படின்லாம் ஒரு டயலாக் பேசுவாங்க. ஆனால் இப்பொழுது இந்த திராவிட மாடல் அரசில் தான் நீங்கள் சமூக வலைதளத்தில் ஏதாவது ஒரு கருத்து பகிர்ந்தாலோ இல்லை பேட்டி ஏதாவது கொடுத்துருந்தாலோ, ஏன் இப்போ நம்ம ஸ்ரீடிவிலே நீங்கள் அடிக்கடி பேசும்போது உங்களையே பல பேர் எச்சரித்திருப்பாங்க, கொஞ்சம் பார்த்து பேசுப்பா, இவங்க எது இருந்தாலும் கேஸ் போடுறாங்க அப்படின்னு. அதுபோல் ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி, அதாவது கேள்வி கேட்டவர் தான் அந்த ஒரு குறிப்பிட்ட கோயிலின் பெயரை சொல்லி கேட்கிறாரு. இவர் பொதுவாக எனக்கு செவி வழி வந்த செய்தியாக இந்த திருப்பதி லட்டில் எப்படி மிக்ஸ் பண்ணியிருக்காங்களோ அது மாதிரி பஞ்சாமிரதத்திலும் அது மாதிரி சேர்த்துருப்பாங்களோ அப்படின்னு ஒரு டவுட் வருது அப்படின்னு சொன்னதுனால திரௌபதி பகாசுரன் போன்ற திரைப்படங்களை எடுத்த இயக்குனர் மோகன் ஜி சத்ரியன் அவர்களை இன்னைக்கு காலையிலேயே போய் கைது செய்திருக்காங்க. திருச்சியில் கொடுத்த கேஸுக்கு இங்கே சென்னையில் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு அவசரம் அவசரமாக அவரை இப்பொழுது திருச்சிக்கு அழைச்சிட்டு போகிறதாக சொல்கிறார்கள். இப்போது வரை அவர் எங்கே இருக்கிறாருன்னு தெரியல. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அதாவதுங்க, மீண்டும் மீண்டும் திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு இந்து மதத்தின் மீது ஒரு சொல்லனா வெறுப்பு, ஒரு அவர்ஷன், ஒரு அருவருப்பாக தான் இந்து மதத்தை திராவிட முன்னேற்றக் கழகம் பார்க்குதோங்கிற ஒரு சந்தேகத்தை எனக்கு இவருடைய கைது ஏற்படுத்துது. என்ன காரணம்னா, இவர் வந்து சாதாரணமாக சினிமாக்காரங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்கள்ட்ட கொஞ்சம் பம்பும், இல்லைன்னா அவங்கள தான் கண்ட்ரோலில் வச்சுக்கும், இல்லைன்னா அவங்கள வந்து வெளியில் தெரியாமல் நாசூக்கா நகாசு வேலையோட திமுக சினிமாக்காரங்களை டீல் பண்ணும், கரடு முரடாக டீல் பண்ணாது. அப்படி இருக்கும்போது இவரை கைது செய்யறதுக்கான காரணம் என்ன சொல்கிறாங்க, அவர் வந்து ரூமரை கிளப்பினார். அடப்பாவிகளா, இவனுங்க கிளப்பாத ரூமரா? இவனுங்க எதிர்கட்சியாக இருந்தபோது அந்த ஓஎன்ஜிசினால நாகூர், மயிலாடுதுறை அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையும் பூமி பிளந்துரும், அப்படியே இது கேஸ் வெடித்து அப்படியே தீப்பத்தி மக்கள்லாம் எரிஞ்சிருவாங்க அப்படிங்கிற லெவலில் அந்த தேரழுந்தூர் பக்கத்தில் ஒரு இடத்துல அது வெடித்து பைப்பு வெடித்து அது எரிஞ்சுது. அதை சரி பண்ணிட்டாங்கன்னா முடிஞ்சிட போகுது. அதுக்கு அந்த ஊரில் ஒரு ஜெயராமன் ஒரு ஆள், ப்ரொஃபஸர் ஜெயராமன் ஒருத்தன், அது கண்டபடியெல்லாம் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி ஒரு இவங்களுடைய வாழ்வியல் முறையே வந்து ஏட்டிக்கு போட்டியாக பேசுறதுன்னு தான் வச்சுக்கிட்டாங்க. திமுக வந்து அது மேலே இருந்த மொத்த ஏற்கனவே அந்த கட்சியை வந்து ரவுடி கட்சி, அது வந்து ஒரு ஃபேசிஸ்ட் கட்சி அப்படிங்கிறத வந்து அந்த தவழ்ந்தபாடி ஆட்சியில் இருக்கும்போது இவங்க எதிர்கட்சின்னு சொல்லி மோடியை எதிர்க்கிறதுக்கு ஒரு டூலாக வச்சுக்கிட்டு எவ்வளவு பிரச்சாரங்கள். அதில் வந்து இவங்களுக்கு முட்டு கொடுத்த ஆட்கள் 2-3 பேரோட இது பாருங்கள். ஒன்று, இவங்க வந்து ஓஎன்ஜிசி பற்றி எரிஞ்சிரும்னு சொன்னது, மீத்தேன் அந்த தேனி போடி நாயக்கனூரே அழிஞ்சிரும்னு சொன்னது. இப்போ அதை கால் ஆஃப் பண்ணிட்டாங்களா? இருக்க தானே செய்யுது. அதே மாதிரி இந்த மே 57ன்னு ஒரு இயக்கம், ஜூன் 57 மே 57 ஒரு இயக்கம். அந்த பையன் வந்து ரேஷன் கடையெல்லாம் மூடிட போகிறாங்க, ரேஷன் கடையெல்லாம் வந்து மோடி மூட போறாருன்னு இப்போ 2015 மக்கள் மத்தியில் ஒரு பீதியை கிளப்பினான். இப்போ 2024 9 வருஷம் ஆயிடுச்சு. இதில் வந்து அடுத்த முன்னேற்றம் என்னன்னா, 2021 திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் எல்லாருக்கும் 1000 ரூபா கொடுத்துட்டு அப்புறம் செலக்டிவாக 1000 ரூபா கொடுக்குறது அந்த ரேஷன் கடை மூலமாக தான் கொடுக்குறாங்க. பல்வேறு விஷயங்கள் இன்றைக்கும் ரேஷன் கடை மூலமாக தான் திராவிட முன்னேற்ற கழக அரசு மக்கள் நல திட்டங்களை நிறைவேற்றியது. அதில் கொள்ளடிக்கிறாங்க, அதெல்லாம் ஒரு பக்கம்.
அப்புறம் அந்த ஆதார் வச்சு ரேஷன், அதாவது மதிய உணவு வந்து இது பண்றாங்க, வேட்டு வைக்கிறாங்க.
மதிய உணவுக்கே வந்து பிரச்சனை வேட்டு வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி இதே திமுக கும்பல் தான் பொருளை கிளப்பிச்சு. அதான் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு தொடர்ந்து நம்ம அதை தாண்டி இன்னொன்று, இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரிக்ஷனோட இருக்கக்கூடிய இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் அந்த ஆள் பேரே எனக்கு மறந்து, ஆளூர் ஆசன, அவர் பேர் என்னங்க, ஷானவாஸ்.
ஷானவாஸ்.
அந்த ஆளூர் ஷானவாஸ்ங்கிற அந்த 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 பையன் என்ன பண்ணான், மோடி வந்து பப்பு போலோ பப்பு போலோன்னு சொன்னார். குழந்தைய வச்சுக்கிட்டு நம்ம ஆஃபீஸில் உட்காந்தா அந்த வீடியோ ஒரிஜினல் எது டாக்டர் எதுன்னு பார்க்க முடிஞ்சுது. அதே அந்த ஆளூர் அவர் பேர் என்ன, ஷானவாஸ், மறந்தே போகுதுங்க, அது மட்டும் ரெஜிஸ்டர் ஆகவே மாட்டேங்குது.
ஷானவாஸ்.
அந்த ஷானவாஸ் பையன் என்ன சொன்னால், ராமர் கோவில் தீர்ப்பு வந்த போது 2 நீதிபதிகளும் எப்படி வீட்டுக்கு போய் சேர்ந்துருவாங்க பார்க்கலாம் அப்படிங்கிற லெவலில் ஒரு தடிப்பைய மாதிரி, ரவுடி பைய மாதிரி, பேட்டை ரவுடி மாதிரி பேசினவன் தான் இன்னைக்கு நாகப்பட்டினம் எம்எல்ஏ. அப்பெல்லாம் வேடிக்கை பார்த்த இந்த திமுக ஆட்சி அப்பெல்லாம் அதெல்லாம் இனிக்குது அவங்களுக்கு. இதே இவங்களை லேசாக கேள்வி கேட்குற மாதிரி இந்த மோகன்ஜி சத்ரியனே வந்து பெரியார் தான் வந்து எல்லாத்துக்கும் வந்து சர்வரோக நிவாரணி, பெரியார் வந்து ஆயுர்வேத வைத்தியத்திற்கும் மருந்து சொல்லியிருக்கார், பெரியார் வந்து குளிக்காம இருன்னு சொன்னதே வந்து ஒரு சித்தர் வாக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் மோகன்ஜி சத்ரியன் சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்கங்களேன். இத்தனை நேரம் அவருக்கு வந்து நீங்கள் ஒரு பத்மஸ்ரீ அவார்டு கொடுங்கன்னு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கோம் இந்த திமுக ஆட்சி. அதே மாதிரி இந்த மோகன்ஜி சத்ரியன் சொன்ன ஒரு வார்த்தை, என்னுடைய பண்பாடு, என்னுடைய கலாச்சாரம், என்னுடைய வழிபாடுன்னு சொல்லி அந்த திருப்பதி கோவிலுக்கு பேசினது தான் இப்போ அவருக்கு பிரச்சனை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் யாராவது பண்பாடு, கலாச்சாரம், இந்து மதம், என்னுடைய நாடு அப்படின்னு யார் பேசினாலும் அவங்கள வந்து குறிவச்சு தாக்குதாங்கிற சந்தேகம் திமுக ஆட்சி, இந்த திராவிட மாடல் ஆட்சி தாக்குதாங்கிற சந்தேகம் எனக்கு இருக்கு. என்ன காரணம்னா, இந்த மோகன்ஜி சத்ரியனோட ஐசோலேட்டட் இன்சிடென்டா இல்லை. 15 நாள் முன்னாடி அந்த பள்ளிக்கூடத்தில் அந்த வாத்தியாரை கைது பண்ணாங்க பாருங்க, அந்த மகாவிஷ்ணு, அந்த ஆளையும் கைது பண்றது. அதுக்கப்புறம் மாவட்ட செயலருக்கு பாத பூஜை பண்ணாங்க, அல்லேலியா எதிர்க்கு சீடியை வச்சோன்னா எல்லாம் கீழே விழுவாங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு மகாவிஷ்ணு கைது பண்ணதுக்கு காரணம் அவன் கர்ம வினை, இந்து மத தத்துவங்கள் சொன்னது. மோகன்ஜி சத்ரியனும் அதே மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. இதில் அடுத்த குடும்ப மோகன்ஜி சத்ரியனுக்கு கைது பண்ணும்போது, மோகனை கைது பண்ணும்போது பள்ளிக்கூடத்துக்கு பசங்களை கொண்டு போய் விடுறதுக்காக அந்த ஆள் போகும்போது மஃப்டியில் வந்த போலீஸ்காரங்க கைது செஞ்சாங்க. நீங்கள் யார், எதுக்காக கைது செய்கிறீங்க, வாரண்ட்டை காமிங்கன்னா அவங்க சம்சாரம் கேட்டபோது எதையுமே சொல்லாமல் மஃப்டியில் வந்தவங்க அழைச்சிட்டு போனாங்க, எங்களுக்கு கான்கிரீட் ரிப்ளை இல்லைங்கிறாங்க. இது நாளைக்கு யாரை வேணா எங்கே வேணா எப்படி வேணா போலீஸ்ங்கிற போர்வேலை ஒரு ஆள் கடத்தலுக்கான வழி ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா? தமிழக அரசு இதெல்லாம் உணருதா உணரலையா? அப்படி என்ன மோகன் என்ன ஒரு கொலை குற்றவாளியா?
இல்லை, நீங்கள் தமிழக அரசு உணர்தா உணரலையா அப்படின்னு கேட்குறீங்க. இன்று அது தமிழக அரசு வேறு கட்சி வேறு கிடையாது, திமுக தானே. ஏன்னா கூட்டணியில் யாருக்கும் அவங்க அமைச்சரவை கொடுக்கலையா, திமுகவோட ஆட்சி தான்.
அவங்க பொறுத்த வரைக்கும் ஒன்று தான், அது திமுக ஆட்சி தான். அது
அவங்களுடைய திமுக கட்சியுடைய அஃபீஷியல் முரசொலியில் வந்திருக்கக்கூடிய இன்னைக்கு ஒரு கார்ட்டூன் நீங்களே பாருங்கள், நேயர்களுக்கும் காட்டுங்க. என்ன போட்டிருக்கான்னு பாருங்கள். பாலாஜியுடைய நான்வெஜ்.
நான்வெஜ் லட்டுகள் எல்லாம் இந்த யாகத்துக்கு பிறகு வெஜ்ஜு லட்டா மாறிடும். இங்க பாருங்க, எந்த அளவுக்கு ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறது யாரு? திராவிட முன்னேற்ற கழகமே. ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய முதல்வர் தான், இப்போ துணை முதல்வராக இருக்கக்கூடிய பட்டத்து இளவரசர் உசு தான் இந்த பத்திரிகைக்கு அவர் தான் வந்து பப்ளிஷர். ஆளுங்கட்சியோட ஆர்கன், அபிஷியல் ஆர்கான், அவங்களே இந்த மாதிரி கேவலப்படுத்தும் போது அப்போ நான் சொன்னது இது வந்து it is another, இதை வந்து சப்ஸ்டான்ஷியேட் பண்ணுற மாதிரி தான். திமுக வந்து எந்த அளவுக்கு இந்து மதத்து மேலே வெறுப்பில் இருக்குங்கிறதுக்கு இதுவும் மற்றும் ஒரு உதாரணம். அதனால் தமிழ்நாடு அரசு உண்மையிலேயே வந்து எனக்கு தெரிஞ்ச ஹிட்லர், முசோலினி, இந்திரா காந்தியோட மிசா, அதுக்கெல்லாம் அடுத்தது ஒரு ஃபேசிஸ்ட் ஆட்சி, பாசிச ஆட்சின்னா உண்மையிலேயே அது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான். இவங்க
அதை வேற அவங்க பெருமையாக சொல்லிக்கிறாங்க, yes Stalin is more dangerous.
அதான் யார் எதில் டேஞ்சரஸு? இந்த ரோட்டில் இந்த கிளிஜோசின்னு சொல்கிறவன் யாராவது, அதுக்கப்புறம் வந்து கையால் ஆகாமல் ஒரு வயசான நபர் தனியாக ஐசோலேட்டட் ஆள், எஸ்ஜி சூர்யா ஊர் பேரை மாற்றி போட்டான்னா அவனை தேடி கண்டுபிடிச்சி ஏன்டா ஊர் பேரை மாற்றி போட்ட அப்படின்னு கைது. அதுக்கப்புறம் என்ன நமக்கு 1000 கருத்து வேறுபாடு இருந்தாலும் சாட்டை துரைமுருகன் அவனை கூட்டு போகணும், இதெல்லாம் ஒரு கேஸா போங்கடா அப்படின்னு ஜட்ஜியே விரட்டி விட்ட அளவுக்கு இவங்க வந்து பாரு ஏப்ப சாப்ப ஒரு பெரிய அளவில் பின்புலம் இல்லாதவங்க. தமிழ்நாட்டில் நம்மளுக்கு பெரிய அளவில் பின்புலம் இல்லைங்கிறதுனால தான் இவங்க இந்த ஆட்டம் ஆடுறாங்க. ஆனால் திமுக ஆட்சிக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நீங்கள் 70, 71, 76 ஆட்சியில் இந்த மாதிரி தான் ஆட்டம் போட்டீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஆட்சிக்கு வந்தது 89ல் தான் ஆட்சிக்கு வந்தீங்க. 23 வருஷம் உங்களை 13 கிட்டத்தட்ட உங்களை 13 வருஷம் ஆட்சி கட்டிலேருந்து ராமர் வனவாசம் போன மாதிரி உங்களை ராமச்சந்திரன் வந்து விரட்டி அடித்தார் உங்களை. ஏன்னா ராமர் படத்துக்கு செருப்பு மாலை போட்டு அந்த ராமருக்கு ராமர் தெய்வம்னா எனக்கு கூலி கொடுக்கட்டும்னு சொன்னவருக்கு அதே ராமச்சந்திரனுடைய ஆட்சி 13 வருஷம் இவரை வந்து சட்டசபையை விட்டு விலக்கி வச்சிருந்தது. எளியாரை வலியார் அடித்தால் வலியாரை தெய்வம் அடிக்குங்கிற பழமொழி. நீங்கள் தமிழ்நாட்டில் நான் என்ன கேட்குறேன், டோல்கேட்டை அடித்து உடைச்சாங்க இந்த பரனூர் டோல்கேட்டை. அதில் யாராவது ஒருத்தனை நீ அரசாங்க சொத்தை சூறையாடினு யாரையாவது கைது செய்ய முடிஞ்சுதா?
இல்லை, அதில் ஒரு வன்முறையில் ஈடுபட்ட ஒரு நபரை போய் போலீஸ் பிடிக்கிறாங்க. அந்த போலீஸ்டேருந்து போலீஸை அடிச்சுட்டு அவங்கள மீட்டுட்டு வராங்க. அந்த வீடியோவே இருக்கு.
போலீஸ் அடிச்சு மீட்டதோட இல்லாம அவன் வந்து போலீஸ் வண்டியில ஓட்டுற டிரைவரை உமாங்குத்து குத்துறான், கையால் ரிக்வஸ்ட் வேறு பண்ணுறான், ப்ளீஸ் சார் எங்களை அடிக்காதீங்க சார், கெஞ்சி கேட்டுங்கிறோங்கிற சார் லெவலில் ரிக்வஸ்ட் பண்ணுறான்.
அடிக்காதீங்கன்னு அவங்க ரிக்வஸ்ட் பண்றாங்க போலீஸ்.
அது எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த திமுகவோட ஆட்சி இந்த மண் சார்ந்து பேசக்கூடிய யாராக இருந்தாலும் அவங்கள நசுக்கணும்னு பார்க்குது. இந்த பாசிச அப்ரோச்சுக்கு கண்டிப்பாக அரசியல் ரீதியான பதிலடியை இவர்கள் விரைவில் சந்திப்பார்கள்.
சார், இந்த கேள்வியில் உங்களுக்கு இன்னொரு துணை கேள்வியாக கேட்கணும். இப்போ இதுக்கு அவருக்கு ஆதரவாக இப்போ இங்கே பாஜக அஸ்வத்தாமன் பேசியிருக்கிறார். அநேகமாக பாமகவை சேர்ந்த பாலு அவருக்காக ஆஜராகிறதுக்கு வாய்ப்பு உண்டுன்னு சமூக வலைதளங்களில் போகுது. அவர் இந்த மோகன்ஜி சத்திரியன் வந்து ராமதாஸை பெரும்பாலும் பல விஷயங்களை ஆதரித்து தான் வர்றாரு. இது பாமகவுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வந்து நீங்கள் சொன்ன மாதிரி பல்வேறு விஷயங்களில் அவர் வந்து நிழல் பட்ஜெட்டு, சிகரெட்டு, மது இல்லா தமிழகம், இந்த மாதிரி பல விஷயங்களில் வந்து ராமதாஸுடைய நிலைப்பாடு வந்து அற்புதமான நிலைப்பாடு. அவர் ஆதரிக்கிறதுக்கு ஒரு 100 காரணம் நம்மளால் கிடுகிடுன்னு சொல்ல முடியும். அவர் வந்து மார்க்சிசம், லெனினிசம், பெரியாரிசம் அப்படிங்கிறதுல தான் நம்ம டிஸ்டன்ஸ். ஒரு மனிதனுக்கு நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அதில் சீர்தூக்கி பார்க்கும்போது நாம் இதெல்லாம் புறந்தள்ளிட்டு பார்த்தோம்னாக்க பை அண்ட் லார்ஜ் வந்து பாமக ராமதாஸ் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நபர். திருமாவளவன் மாதிரி வன்முறையை தூண்டு டெல்லியில் உட்காந்து என்னால் தமிழகத்தில் கலவரம் ஏற்படுத்த முடியும்னு ஒரு பயங்கரவாதி மாதிரி திருமாவளவன் மாதிரிலாம் ஒரு ராமதாஸ் ஒரு நாளும் பேசலை.
கட்டு.
அதுவும் ரொம்ப மெலோடவுன் ஆகி அவருடைய அரசியல் நிலைப்பாடு பல்வேறு பரிணாமங்களில் எடுத்து ஒரு நல்லபடியாகவே வந்திருக்கக்கூடிய ராமதாஸ். எனக்கு என்ன ஒரே ஒரு வருத்தம் அப்படின்னா, அவர் பழைய ராமதாஸாக இருந்திருந்தார்னா, லேசாக ஒரு சீறி சீறி இருந்தார்னா இன்னைக்கு அரசியல் களம் எப்படி இருந்திருக்கும்னு பாருங்கள். ஏன்னா துணை நகரத்தில் ஆரம்பித்து பல்வேறு விஷயங்களில் ராமதாஸோட நிலைப்பாடு வந்து ஒரு மிகச்சிறந்த அளவில் இருந்ததுனால தான் தமிழ்நாட்டில் பல விஷயங்களை வந்து தாந்தோன்றித்தனமாக ஜெயலலிதாவாலையும் பண்ண முடியல, கருணாநிதியாலையும் பண்ண முடியல. ஒரு தமிழ்நாட்டு பால் தாக்கரேயா வந்திருக்க வேண்டிய டாக்டர் ராமதாஸ் அவர்கள் இனியாவது இந்த அவருடைய பாதையை லேசாக மாற்றிக்கிட்டாருன்னு வச்சுங்க, ஒரு மிக வலுவான தலைவராக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த மோகன்ஜி விஷயத்தில் கூட அவர் கொத்த வேண்டாம், லேசாக சீறி இருந்தால் போகிறோம், விடை உடனே கிடைச்சிருந்திருக்கும்.